அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நம்முடைய சேனல்ல தினமும் அதிகாலை 5 மணிக்கு விவிலிய வாசிப்பு திட்டம் வீடியோவாக போடுகிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து தினமும் விவிலியத்தை வாசியுங்கள், இறையாசிர் பெறுங்கள். இன்றைய இறைவார்த்தையில் ஆண்டவர் கூறுகிறார், கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. ஆண்டவர் கூறுகிறார், நாம் கடவுளிடமிருந்து பிறந்தோம் என்றால் நாம் பாவம் செய்வதில்லை. ஏனெனில் கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல நாமும் நேர்மையாளர்களாக இருக்கிறோம். இந்த உலகத்துல எல்லாரும் பாவம் செய்யறாங்க, அதனால நானும் பாவம் செய்யறேன் அப்படின்னு சொல்லி நீங்க பாவம் செய்தா நீங்கள் அலகையை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று இறை வார்த்தை கூறுகிறது. அதனால இன்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள், நீங்கள் அலகையை சார்ந்தவர்களா அல்லது இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவர்களா? இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்று வெறும் வாயால சொல்லிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, பாவத்தை விட்டு விலகி நேர்மையான வாழ்வு வாழ வேண்டும். அது மட்டுமல்லாமல் சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்த வேண்டும். இயேசு அந்திரேயாவை பார்த்து வந்து பாருங்கள் என்று சொன்னபோது அவருடைய வார்த்தைக்கு இணங்கி அவரை பின்தொடர்ந்தார். அப்பொழுது ஆண்டவருடைய மகிமையை அவர் அறிந்து கொண்டார். அதாவது ஆண்டவர் அருட்பொழிவு பெற்றவர், மெசியா என்பதை அவர் உணர்ந்து கொண்டார். தான் உணர்ந்தது மட்டுமல்லாமல் அதை போய் தன்னுடைய சகோதரனாகிய சீமோனுக்கும் தெரிவித்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற இயேசுவின் அன்பை, அவருடைய வழிகாட்டுதலை மற்றவர்களுக்கு எடுத்து கூற வேண்டும். நம்முடைய செயல்களின் மூலம், நம்முடைய நடத்தையின் மூலம் நாம் ஆண்டவர் இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். பாவிகளால் அது முடியாது. எனவே நாம் பாவத்தை விட்டு நேர்மையான வழியில் நடந்து நம்முடைய வாழ்வின் மூலம் ஆண்டவர் இயேசுவை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டுவோம். அவருடைய அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்துல நீங்க யோசித்து பாருங்க, என்ன பாவம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏதாவது ஒரு பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிறீர்களா? அல்லது ஏதாவது ஒரு தீய பழக்கத்தை நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்களா? அதை விட்டுவிட முடியவில்லை என்று வருந்துகிறீர்களா? இன்று அதிகாலை ஜெபத்தில் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்கள். அந்த பாவத்தை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். அந்த பாவத்திலிருந்து வெளிவர அவர் உதவி செய்வார். அன்பின் பரலோக பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, பாவியான எனக்காக இந்த பூமியில் மனிதனாக பிறந்த தேவனே உமக்கு நன்றி ராஜா. என்னுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையை சுமந்தீரே, உமக்கு நன்றி ராஜா. என்னுடைய பாவங்களுக்காக நீர் கசையடிப்பட்டீரே, என்னுடைய பாவத்துக்காக சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி தேவனே. ஆண்டவராகிய இயேசுவே, நாங்கள் உம்மை சார்ந்தவர்கள், இயேசுவை சார்ந்தவர்கள், அழகையை சார்ந்தவர்கள் அல்ல தேவனே. அதனால் எங்களிடத்துல இருக்கிற எல்லா பாவங்களையும் பாவ பழக்கங்களையும் எடுத்து போடும் ராஜா. இன்று என்னால் அந்த பழக்கத்தை விட்டு வெளியே வர முடியவில்லையே என்று கதறுகிற பிள்ளைகள் மீது இறங்கும் அப்பா. அவர்களுக்கு அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து அல்லது அந்த தீய பழக்கத்திலிருந்து விடுதலையை கொடும் அப்பா. அதை மறுபடியும் அவர்கள் பின்தொடராது பாதுகாத்து கொள்ளும் தேவனே.
ஆண்டவரே, நாங்கள் அலகையை சார்ந்தவர்கள் அல்ல, உம்முடைய பிள்ளைகள் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் பாவம் செய்வதில்லை, நேர்மையான வழியில் நடக்கிறார்கள் என்று இறை வார்த்தை கூறுகிறது தேவனே. அந்த இறை வார்த்தையின்படி நாங்கள் நேர்மையான வழியிலே நடக்க வேண்டும் அப்பா. அன்றாட வாழ்க்கையிலே இந்த மொபைல் கேமுக்கு அடிமையாகி இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. அவர்கள் விரும்பிய அந்த மொபைல் கேம்லிருந்து, அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவர்களால் வெளியே வர முடியவில்லை ஏசப்பா. அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடும் அப்பா. அநேக பிள்ளைகள் புகைப்பிடிக்கிறது, மது அருந்துதல் போன்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் அப்பா. அவர்களும் உம்மை சார்ந்தவர்கள் தான் ராஜா. அவர்களை அந்த பழக்கத்திலிருந்து விடுபட உதவி செய்யும் ராஜா. இன்றே அவர்கள் அந்த பழக்கத்தை விட்டு வெளிவர வேண்டும் அப்பா. பாவிகளை தேடி வந்த தேவன் ராஜா நீர் அந்த பாவ பழக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அதிலிருந்து விடுதலையை கொடும் அப்பா. இன்னும் போதை வஸ்துக்களுக்கும் விபச்சாரத்திற்கும் ஆளாகி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து வெளிவர அவர்களுக்கு உதவி செய்யும் ராஜா. இப்பொழுது அவர்கள் உம்முடைய அன்பை உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. தங்களுடைய பாவத்தை அறிந்து அதை விட்டு வெளிவர அவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா. அந்த பாவத்திற்காக மன வருத்தப்பட்டு அந்த பாவத்தை விட்டு விலகி, முழுமையாக விலகி ஆண்டவர் இயேசு கனிவும் இரக்கமும் உள்ளவர் என்பதை உணர்ந்து உம்மிடம் சரணடை அவர்களுக்கு உதவி செய்யும் அப்பா. ஆண்டவரே, பாவிகளை தேடி வந்த தேவன் நீர் ஒருவர் தான் ராஜா. உம்முடைய அன்பை அவர்கள் உணர்ந்து கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய இரக்கத்தை உணர்ந்து கொள்ளட்டும் தேவனே. அவர்கள் அந்த பாவ வாழ்க்கையை மாற்றும் அப்பா. ஒரு புதிய வாழ்வு வாழ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ராஜா. அவர்களோடு இருந்து வழி நடத்தும் தேவனே. அன்பின் தேவனே, இதோ எங்களுடைய குடும்பத்தில் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன் அப்பா. நாங்களும் கூட அநேக கெட்ட பழக்கங்கள்ல, தீய பழக்கங்கள்ல அடிமையாகி இருக்கலாம் அப்பா. அந்த பழக்கங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை கொடும் அப்பா. ஆண்டவரே, இரக்கத்தின் தேவன், எங்கள் ஒவ்வொருவர் மீது இரக்கமாயிரும் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 7 முதல் 10 வரை. பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவற செய்ய விடாதீர்கள். கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல் நேர்மையாய் செயல்படுபவர் நேர்மையாளராய் இருக்கின்றார். பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர். ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது. ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார். கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது. கடவுளிடமிருந்து பிறந்தவராயிருப்பதால் அவரால் பாவம் செய்ய இயலாது. நேர்மையாய் செயல்படாதவரும் தம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதவரும் கடவுளிடமிருந்து வந்தவர்கள் அல்ல. இதனால் கடவுளின் பிள்ளைகள் யாரென்றும் அலகையின் பிள்ளைகள் யாரென்றும் புலப்படும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 35 முதல் 42 முடிய.
மறுநாள் யோவான் தம் சீடர் இருவருடன் மீண்டும் அங்கு நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை 4 மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருட்பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த இறைவார்த்தையிலிருந்து நீங்கள் என்ன படித்து கொண்டீர்கள், என்ன அறிந்து கொண்டீர்கள் என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள்.